பணியாரமே பச்சை கொழும்பு வெற்றிலையே உன் பார்வை கொஞ்சம் பத்தலையே.
பாடலை தொடர்ந்து மீண்டும் நிகழ்ச்சிக்குள் இணைந்திருக்கிறோம். இது தாமரையின் மண் வாசனை நிகழ்ச்சியோடு.
ஆமாம், சுவாரஸ்யமான யாழ்ப்பாணத்தை மையமாக வைத்த பாடல் ஒன்றை தான் பார்த்து விட்டு வந்திருக்கிறோம். அது மட்டுமில்லை, அவர்கள் அங்கே யாழ்ப்பாண நகரில் உற்பத்தி மிகவும் மூலாதாரத்தின் மிக முக்கியமான ஒரு இடத்தை பிடித்திருக்கின்றது தான் பனை பனையின் செய்கையாக இருக்கின்றது. பனை மரத்தை பற்றின பனை மரத்தை முக்கியத்துவம் வைத்து தான் அந்த பாடல் இடம்பெற்றிருந்தது. அது மட்டுமில்லை, அந்த அதாவது யாழ் நகரை பொறுத்த யாழ் குடாநாட்டை பொறுத்த வகையில் மிகவும் பிரசித்தி பெற்ற இடங்கள் இருக்கின்றது. அது மட்டுமில்லை, அதனை சுற்றி மிகவும் சிறிய சிறிய தீவுகள் இருக்கின்றதான யோஜனா.
அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி தமிழர்களின் பெரும்பான்மையினர் இருந்தபோது குறிப்பிடத்தக்க அளவு முஸ்லிம் மக்கள் வாழ்ந்து வந்தார்கள்.
ஆமாம், அது மட்டும் இல்லை, அந்த தீவுகளை பற்றி மக்களுக்கு கொஞ்சம் வைத்து வைக்கத்தான் வேண்டும். அதாவது அதாவது யாழ்ப்பாண நகரை யாழ்ப்பாண குடாவை சுற்றி மிகவும் தீவுகள் காணப்படுகின்றது. அந்த தீவுகள் தான் மிகவும் சுற்றுலா பிரயாணிகளை மிகவும் கவர்ந்த தீவுகளாக இருக்கின்றது. அதாவது நான்கு பக்க பக்கமும் கடல்களால் சூழப்பட்ட தீவாகத்தான் இருக்கின்றது. அது மட்டுமில்லை, அது சில தீவுகளின் ஊடாக அது கடலின் ஊடாகத்தான் நாங்கள் பிரயாணத்தை மேற்கொள்ள வேண்டும் கூடுதலாக இருக்கின்றது. அது மா அதாகத்தான் இருக்கின்றது. அது மட்டுமில்லை, அந்த இடங்களை அதாவது இயற்கை நிறை இயற்கை அதாவது கடலால் சூழப்பட்ட பிரதேசமாகத்தான் முற்று முழுதாக காணப்படுகின்றது. அந்த ஜப்னா அதாவது யாழ்ப்பாண நகரமாக காணப்படுகின்றது. யாழ்ப்பாண இலங்கையை சுற்றி கடலில் தான் காணப்படுகின்றது. அது பிரசித்தி பெற்ற இடங்களில் ஒன்றாகத்தான் இருக்கின்றது. எங்களுடைய யாழ்ப்பாண நகரமாக இருக்கின்றது, யாழ் குடாநாடாக இருக்கின்றது. யாழ் குடாநாடுகளில் முன் மூவின மக்களும் வாசிக்கின்றார்கள். அதாவது மன்னிக்கவும், நான்கின மக்களும் வசிக்கின்றார்கள். கூடுதலாக தமிழர்கள் தான் கூடுதலாக வசிக்கின்றார்கள். அதிலும் நூற்றி முப்பத்தி இரண்டு கோயில்களாக இருக்கின்றது தான். அதில் தான் தமிழர்கள் கூடுதலாக வசிக்கின்றார்கள் என்று குறிப்பு கருத்து கணிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமில்லை, இந்த இந்த கணக்கெடுப்பின் மூலம் அதாவது பரங்கியர் மக்கு பரங்கி இனத்தவர்கள் குறு குறைவாகத்தான் இருக்கின்றார்கள். சிங்கள இனத்தவர்கள் கொஞ்சம் அதை விட கூடுதலாகத்தான் இருக்கின்றார்கள். முஸ்லீம் இனத்தவர்கள் அதனை அதாவது தமிழ் மக்களை பார்க்க குறைவாகத்தான் இருக்கின்றார்கள். நான்கின மக்களும் மிகவும் ஒன்றாகத்தான் இருக்கின்ற இடமாகத்தான் இருக்கின்றது எங்களுடைய யாழ் நகரமாக இருக்கின்றது. யாழ் நகரத்தை பற்றி உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமான விடயங்களை நாங்கள் தொகுத்து தருவதற்காக நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமில்லை, தாமரை வானொலியின் மிகவும் முக்கியமான இடத்தை பிடித்திருக்கின்றதுதான் மண்வாசனை மண்வாசனை நிகழ்ச்சியாக இருக்கின்றது. மண்வாசனை நிகழ்ச்சியினூடாக உங்களை தொகுத்து தருவதில் மிக மிக்க மிக்க மகிழ்ச்சியை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் நீங்கள் இணைந்திருப்பது triple W dot Thamarai F M dot com இணைந்திருக்கின்றீர்கள்.
மண் வாசனை நிகழ்ச்சியோடு.
அது மட்டுமில்லை, நீங்கள் ஃபேஸ்புக் முகநூலாகவும் இணைந்து கொள்ளலாம். தாமரை வானொலி ஒன் நைன் ரேடியோ என்ற ஃபேஸ்புக் முகநூலாகவும் நீங்கள் இணைந்து கொள்ளலாம் என்றதை தெரிவித்துக் கொண்டு, அது மட்டுமில்லை, நீங்கள் குறுஞ்செய்திகளினூடாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளலாம். அதாவது குறுஞ்செய்தியினூடாக எங்களுடைய பைபர் தொலைபேசி இலக்கத்தை நீங்கள் அழைப்பினை மேற்கொண்டு நீங்கள் எங்களுடைய கருத்துக்களை அனுப்பி வைக்கலாம் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமில்லை, அந்த இடங்களை பற்றி, அதாவது யாழ் நகரத்தை பற்றிய மிகவும் சுவாரஸ்யமான விடயங்களை தான் நாங்கள் தற்பொழுது தந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் தான் இந்த கணக்கெடுப்பின்படி நாங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயங்களை பற்றி நாங்கள் கூறியிருக்கின்றோம். அதாவது முக்கிய இடத்தை பிடிக்கின்ற விடயங்களை பற்றி நாங்கள் கூறியிருக்கின்றோம். அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற தொல்பொருள் இல இலக்கியங்களில் ஒன்றா தொல்பொருள் இலக்கியங்கள் காணப்படுகின்றன. அந்த தொல்பொருள் இலக்கியங்கள் இரண்டு காணப்படுகின்றது. அதாவது அந்த இலக்கியங்களை நாங்கள் கூறித்தான் ஆக வேண்டும் யோஜனா. அதாவது அந்த இலக்கியங்களாக இருக்கின்றது, இலக்கியங்களை நாங்கள் கூற வேண்டும். அந்த இலக்கியங்கள் இரண்டு இரண்டு இருக்கின்றது. அந்த இலக்கியங்கள் இரண்டையும் யோஜனா, அந்த இலக்கியம் மிக முக்கியமான இலக்கியங்களாக இருக்கின்றது தானே.
அறிவியல் இலக்கியமாகவும்
ஆமா, அடுத்த இலக்கியமாக குறிப்பிடுங்கள்.
இன்பியல் இலக்கியமாகவும் கருதப்படுகிறது.
ஆமா, அறிவியல் இலக்கியமாக குறிப்பிடப்படுகின்றது. கல்வி சம்பந்தப்பட்ட இலக்கியமாக தான் இருக்கின்றது. அதாவது கல்வியை அடிப்படையாக வைத்து தான் குறிப்பிடப்படுகின்றது. கல்வியை மட்டுமல்ல, கல்வியிற்கான மிகவும் சரஸ்வதியின் மிகவும் சிலைகளை வைத்து தான் இருக்கின்றது முன் முன்னால். அதாவது நீங்கள் கணக்கு நீங்கள் யாழ் நகரத்திற்கு சென்று இருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு செல்லும் இடமெல்லாம் நீங்கள் சரஸ்வதியின் சிலையை தான் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் கூடுதலாக. ஆமாம், அந்த இப்னியன் என்ற அந்த அதாவது அந்த கல்வெட்டு, அதாவது அந்த பொருளை நாங்கள் குறிப்பிட்டுத்தான் ஆக வேண்டும். அதாவது என்னவாக இருக்கின்றது என்றால் நீங்கள் இலக்கியமாக இருக்கின்ற அந்த இலக்கியம் மிக முக்கியமான இலக்கியமாக தான் இருக்கின்ற கல்வித்துறைக்கு. அது மட்டுமில்லை, அறிவியல் அறிவியல் சார்ந்த விடயங்களை அறிவியல் சம்பந்தப்பட்ட இலக்கியமாக இருக்கின்றது. அதாவது அறிவியல் அறிவியல் என்ற வகையில் உலகில் காணப்படுகின்ற அறிவியல் துறைகள் மிகவும் முக்கிய இடத்தை பிடித்து வருக வந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் இலங்கையில் மிகவும் சுவாரஸ்யமாக வளர்ந்து கொண்டு வருகின்ற கல்வித்துறையிலேயோ எந்த துறையிலேயோ மிகவும் முக்கிய இடத்தை பிடித்து தற்பொழுதாக முயற்சி செய்து வருகின்ற இடமாகத்தான் யாழ் நகரமாக இருக்கின்றது. யாழ் குடாநாட்டை பற்றி சில நாங்கள் தொகுப்புகளை தற்பொழுது தந்து கொண்டிருக்கின்றோம் எங்கள் தாமரை வானொலியிலிருந்து அணி யோஜனா. அது மட்டுமில்லை, எங்களுடைய தொகுப்புகளை நாங்கள் தற்பொழுதாக வருவதற்காக நாங்கள் நிறைய நிறைய தொகுப்புகளை தருவதற்காக காத்து கொண்டிருக்கின்றோம்.
தொடர்ந்து இணைந்திருங்கள். இது தாமரையின் மண் வாசனை நிகழ்ச்சியோடு ஒலிக்கிறது பாடல்.
ஆ பாடலை தொடர்ந்து மீண்டும் இணைந்திருப்போம். இது triple W dot Thamarai F M dot காமினோடாக இணைந்திருக்கின்றீர்கள் என்றதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் தொடர்ச்சியாக பாடலை தொடர்ந்து இணைந்து கொள்வோம்.
பச்சை தீனியடா பச்சை பூனானடா ஒற்றை பார்வை கொண்டே பற்றி கொண்டாயடா. வெற்று கல் நானடா, வெட்டும் ஒளி நீயடா, அற்பப்பாறை என்னில் சிற்பம் செய்தாயடா.
நீயே மண் மின்னும் வெண் தாரகை, உள்ளங்கை சேர்ந்த பூங்காரிகை, கைகள் நாம் கோர்க்க சிறகாகுமே, புது வானங்கள் உருவாகுமே.
பச்சை தீனியடா, பச்சை பூனானடா, ஒற்றை பார்வை கொண்டே பற்றி கொண்டாயடா.
மான்விழிக்குள் எந்தன் வாழ்வொன்றை காண மாமலை ஒன்றேறி வந்தேனடி.
இதயம் ஒன்று உள்ளதென்று உன்னணைப்பாலே கண்டேனே, இன்னும் என்னை இறுக்கியே அணைத்திட துடித்தேனே.
நீயே மண் மின்னும் வெண் தாரகை, தோளில் வீழ்கின்ற பூங்காரிகை, உந்தன் தோளோடு தோள் சேர்க்கிறேன், என்னில் தோகைகள் நான் பார்க்கிறேன்.
பச்சை தீனியடா, பச்சை பூனானடா, ஒற்றை பார்வை கொண்டே பற்றி கொண்டாயடா.
ஆமாம், தொடர்ந்து இணைந்திருக்கிறீர்கள் triple W dot Tamarai F M dot com இணைந்திருக்கின்றீர்கள். சுவாரஸ்யமான பாடல் ஒன்றை பார்த்துவிட்டு தான் இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இந்த இன்றைய வாரத்துக்கான தொகுப்புகள் பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆமாம், அந்த அந்த வகையிலான இன்றைய எங்களுடைய மக்களின் கருத்து கணிப்பீடாக நாங்கள் இருக்கின்றது மண் வாசனையாக இருக்கின்றது. மண் வாசனையை பற்றி தான் நாங்கள் தற்பொழுதாக இணைந்திருக்கும் மண் வாசனை நிகழ்ச்சி கொண்டாக தான் இணைந்திருக்கின்றீர்கள்.
அது மட்டுமல்லாமல் யாழ்ப்பாணத்தில் பிரசித்தி பெற்ற இடமாக கருதப்படுவது யாழ் பொது நூலகமாகவும்.
ஆமாம், யாழ் பொது நூலகத்தை பற்றி மிக மிகவும் முக்கியமாக குறிப்பிட்டுத்தான் ஆக வேண்டும். யாழ் பொது நூலகமாக இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தை மிகவும் முக்கியமான இடத்தை வசிக்கின்ற மிகவும் பிரசித்தி பெற்ற இடங்களில் ஒன்றாகத்தான் இருக்கின்றது யாழ் நூலகமாக இருக்கின்றது. அந்த யாழ் நூலகத்தை பற்றி மிகவும் சுவாரஸ்யமாக தகவல்களை உங்களுக்கு தருகின்றேன். அதாவது யாழ் யாழ்ப்பாணத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற இடங்களில் ஒன்று யாழ் நூலகமாக இருக்கின்றது. அதாவது முன் பக்கங்களிலேயே ஏறுகின்ற கட அதாவது முன் செல்கின்ற வாயில்களே காணப்படுகின்ற சரஸ்வதியின் சிலையாக காணப்படுகின்றது. வெண் வெண் தாமரை மீது இருக்கின்ற சரஸ்வதியின் சிலையில் வீணை கொண்டு வாசிப்பதாகத்தான் அந்த சிலை இருக்கின்றது. பார்ப்போர் அதாவது செல்போரை செல் செல்கின்ற மக்களை கவரக்கூடியதாகத்தான் இருக்கின்றதாக இருக்கின்றது அந்த சரஸ்வதி சிலையாக இருக்கின்றது. அது மட்டுமில்லை, அந்த இடங்கள் அதாவது அந்த நூல் நிலையத்தில் காணப்படுகின்ற புத்தகங்களாக இருக்கின்றது. அதாவது பயங்கரவாத காலங்களில் கூட அந்த நூல் நிலையம் எரிக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமில்லை, அது எரிக்கப்பட்டதை எரிக்கப்பட்டதன் காரணமாக பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான புத்தகங்கள் புத்தகங்கள் அழிந்திருக்கின்றது. அந்த புத்தகங்களை மிகவும் திரட்டி அங்கு இருக்கின்ற மக்கள்கள், பிரபலங்கள், எழுத்தாளர்கள் மற்றும் தொகுத்து மிகவும் அதாவது மீண்டும் அதனை தொகுத்து வைத்திருக்கின்றார்கள் என்றதை மிக்க மகிழ்ச்சியுடன் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமில்லை, வரலாற்றில் மிகவும் காப்பியங்கள், அது மட்டுமில்லை மிகவும் முக்கியமான இடத்தை பிடித்திருக்கின்ற புத்தகங்கள் காணப்படுகின்றது. உலகத்தில் இருக்கின்ற புத்தகங்களின் தொகுப்புகளாக நூல் நிலையமாகத்தான் இருக்கின்றது யாழ் நூல் நிலையமாக இருக்கின்றது. அந்த யாழ் நூல் நிலையத்தில் மிகவும் சுவாரஸ்யமான விடயங்களை உங்களுக்கு தரு தந்து கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமில்லை, அங்கு காணப்படுகின்ற கவிதைகள், அது மட்டுமில்லை நீங்கள் வேண்டி அதாவது உங்களால் நீங்கள் பிரமிக்கும் அளவிலான புத்தகங்கள் காணப்படுகின்ற பட்டிருக்கின்றது. அது மட்டுமில்லை, நூதனை சாலைகளிலும் கூட இருக்கின்ற ஏடுகளிலும் கூட இருக்கின்றது. அந்த இடத்தில் காணக்கூடியதாக தான் இருக்கின்றது. அது மட்டுமில்லை, அந்த இடத்தை மிகவும் சுவாரஸ்யமான முறையில் தான் நாங்கள் கண்டுகளிக்கதாக இருக்கின்றது. சுற்றா சுற்றுலா பிரயாணிகளை மிகவும் கவரக்கூடிய இடமாகத்தான் அந்த இடம் காணப்படுகின்றது. நூலிலையம் என்றாலே மிகவும் அமைதிகள் பே பேணப்படுகின்ற இடமாகத்தான் காணப்படும். அந்த இடத்தை மையமாக வைத்துத்தான் அதாவது போர்த்தளங்களில் அதாவது யாழ் நகரம் யுத்த பூமிகளாக காணப்பட்டது. அதாவது எரியும் தீக்குச்சியை போட்டால் கூட காண இயலாத இடமாகத்தான் யாழ் நகரம் காணப்பட்டது யுத்த பூமியாக. அந்த யுத்த பூமியாக இருக்கின்ற காலகட்டத்தில் தான் அந்த அதாவது அந்த அங்கு இருக்கின்ற யாழ்ப்பாணத்தை மிகவும் பிரசித்தி பெற்ற இடமாகத்தான் அந்த நூல் நிலையம் காணப்படுகின்றது. யாழ் நூல் நூல் நிலையமாக இருக்கின்றது. அது எரிக்கப்பட்டது எல்லாராலும், எந்த நாட்டில் இருக்கின்ற மக்களால், தமிழ் பேசுகின்ற மக்களால் மட்டுமல்ல, எந்த மொழி பேசுகின்ற மக்களாலும் கூட அதனை ஏற்றுக்கொள்ள முடியாமல் போய்விட்டு போய்விட்ட காரணத்தை மிகவும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அது மட்டுமில்லை, அந்த விடயங்களை உங்களுக்கு தந்திருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தின் நூல் நிலையம் என்றாலே மிகவும் பிரசித்தி பெற்ற இடமாக இருக்கின்றது. மற்ற விடயத்தை பார்ப்போம், மற்ற ஒன்று ஒன்றை பார்ப்போம்.
அது மட்டுமல்லாமல் யாழ்ப்பாணத்தில் பிரசித்தி பெற்ற இடமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் அமைந்துள்ளது.
ஆமாம், யாழ் பல்கலைக்கழகத்தை உங்களுக்கு கட்டாயம் குறிப்பிட்டுத்தான் ஆக வேண்டும். இலங்கையில் இருக்கின்ற எந்த பாகத்தில் இருக்கின்ற அதாவது பயிலுனர்கள், அதாவது பாடசாலை இயல் பரீட்சையில் ப சித்தி அடைந்து உங்க அதாவது பல்கலைக்கழகம் செல்கின்ற மாணவர்களுக்காகத்தான் ஒதுக்கப்பட்டதாக தான் இருக்கின்றது அந்த கட்டிடமாக இருக்கின்றது. அது அந்த கட்டிடம் தற்காலத்தில் அதாவது சென்ற வாரங்களுக்கு முன்னதாக, அதாவது சென்ற மாதங்களுக்கு முன்னதாக அதாவது தீ அதாவது தீக்கு தீக்கரையாக்கப்பட்டதாக தான் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் தான் அந்த இடங்களை மிகவும் பிரசித்தி பெற்ற இடமாக தான் இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அவர் அதாவது பல்கலைக்கழகமாக இருக்கின்றது. பல்கலைக்கழகங்களில் மிகவும் சுவாரஸ்யமான இடத்தை பிடித்திருந்த பல்கலைக்கழகமாக தான் இருக்கின்றது. அறிஞர்கள் மத்தியில் மத்தியில் மட்டுமல்ல, விபுலானந்தர் கூட அவர்கள் அதனை பற்றி கூறியிருக்கின்றார்கள். விபுலானந்தர் அவர்கள் கூறிய விடயமாக இருக்கின்றது, யாழ் நகரை நீ சென்று பார், அதனில் இருக்கின்ற மண் வாசனை உனக்கு தெரியும் என்ற சிறிய வசனங்களை கூட கூறியிருக்கின்றார்கள். யாழ் நகரத்தில் மிக முக்கியமான இடத்தில் ஒன்றாக தான் இருக்கின்றது யாழ் பல்கலைக்கழகமாக இருக்கின்றது. பல்கலைக்கழக மானியங்களில் ஒன்றாக ஒன்று பல்கலைக்கழக மானியத்தினால் வெளியிடப்பட்ட அறிக்கையாக இருக்கின்றது. யாழ் பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற மிகவும் சுவாரஸ்யமான அதாவது யாழ் பல்கலைக்கழகத்தில் இருக்கின்ற ஆய்வுக்கூடங்கள் மட்டுமல்ல, அங்கு இருக்கின்ற லேப்கள் ஆய்வுக்கூடங்களை தான் குறிப்பிட வேண்டும். அந்த அங்கு இருக்கின்ற ஆய்வுக்கூடங்கள் மிகவும் துல்லியமான துல்லியமாக அவதானிக்கக்கூடிய ஆய்வுக்கூடங்கள் தான் அது இருக்கின்றது என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் தொடர்ச்சியாக இணைந்திருக்கின்றீர்கள். இது triple W dot Tamarai F M dot com இணைந்திருக்கின்றீர்கள். அது மட்டுமில்லை, நீங்கள் ஃபேஸ்புக் முகவரியூடாகவும் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். ட்ரிபிள் டபிள்யூ அதாவது தாமரை வானொலி ஆன்லைன் ரேடியோ என்ற ஃபேஸ்புக் முகவரியூடாகவும் இணைந்து கொள்ளலாம். ஆம், அடுத்த விடயத்தை பார்த்து விட்டு வருவோம் ஜோஜனா. அதாவது அடுத்த விடயமாக இருக்கின்றது யாழ்ப்பாணத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற இடமாக தான் இருக்கின்றது தானே ஜோஜனா. அதாவது அந்த இடங்களில் வரிசைகளில் ஒன்றாக தான் இருக்கின்றது நல்லூர் கந்தசாமி கோயில். அதனை பற்றி பார்த்து தான் வந்திருக்கின்றோம். நல்லூர் கந்தசாமி கோயில் என்றாலே மிகவும் யாழ்ப்பாணத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற இடமாகத்தான் இருக்கின்றது. நாங்கள் முன்பே அதனை பற்றி நாங்கள் சுருக்கமாக பார்த்திருந்தோம். தற்பொழுது உங்களுக்கு விரிவாக தருகின்றோம் அதனை பற்றி. நல்லூர் கந்தசாமி கோயில் என்றாலே உலகத்தில் இருக்கின்ற தமிழ் பேசுகின்ற மக்கள்கள் அனைவரில் மத்தியிலும் பேசப்படுகின்ற விடயமாக தான் இருக்கின்றது நல்லூர் கந்தசாமி கோயில். நல்லூர் கந்தசாமி கோயிலாக இருக்கின்றது. கந்தசாமி அதாவது அந்த கோயிலை மையமாக வைத்து தான் அந்த கோயிலை மையமாக வைத்து தான் நூற்றி முப்பத்தி இரண்டு கோயில்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதனை மையமாக வைத்து தான் நூற்றி முப்பத்தி